அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்திருக்கிறாரு. ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி. வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். உம்முடைய வார்த்தைகளை புரிந்து கொண்டு விளங்கி கொண்டு அதன்படி ஜீவிக்கத்தக்க இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை வாசிக்கப் போகிறோம். ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை. யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் எருசலேமில் உள்ள தன் வீட்டிற்கு சமாதானத்துடனே திரும்பினான். அப்பொழுது அனானி அனானியின் குமாரன் யெகூ என்னும் ஞானதிஷ்டிக்காரன் புறப்பட்டு அவனை சந்தித்து ராஜாவாகிய யோசபாத்தை நோக்கி, துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா? இது நிமித்த கர்த்தருடைய கடுங்கோபம் உன்மேல் இருந்தது. ஆகிலும் நீர் விக்கிரத்தோப்புகளை தேசத்தை விட்டு அகற்றி தேவனை தேட உம்முடைய இருதயத்தை நேராக்கின விஷயத்தில் நன்மையான காரியங்கள் உம்மிடத்தில் காணப்பட்டது உண்டு என்றான். யோசபாத் எருசலேமிலே வாசமாயிருந்து திரும்ப பெயெர்செபா தொடங்கி எப்பிராயீம் மலை தேசம் மட்டும் உள்ள ஜனத்திற்குள்ளே பிரயாணமாய் போய் அவர்களை தங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்ப பண்ணினான். அவன் யூதாவின் அரணான பட்டணங்களாகிய ஒவ்வொரு பட்டணத்திலும் நியாயாதிபதிகளை வைத்து அவன் நியாயாதிபதிகளை நோக்கி, நீங்கள் செய்கிற காரியத்தை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். நீங்கள் மனுஷருடைய கட்டளையினால் அல்ல, கர்த்தருடைய கட்டளையினால் நியாயம் விசாரிக்கிறீர்கள். நியாயம் விசாரிக்கிற விஷயத்திலே அவர் உங்களுடனே இருக்கிறார். ஆதலால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்தில் இருக்க கடவுது. எச்சரிக்கையாயிருந்து காரியத்தை நடத்துங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அநியாயமும் முகதாட்சிணியமும் இல்லை, பரிதானமும் அவரிடத்தில் செல்லாது என்றான். அவர்கள் எருசலேமில் வந்திருக்கும் போது யோசபாத் லேவியரிலும் ஆசாரியரிலும் இஸ்ரவேலுடைய வம்ச தலைவரிலும் சிலரை கர்த்தருடைய நியாயங்களை குறித்து விவாத விஷயங்களை குறித்தும் விசாரிக்கும்படி எருசலேமிலே நியமித்து அவர்களுக்கு கட்டளையிட்டதாவது, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து உண்மையோடும் உத்தம இருதயத்தோடும் நடந்து செய்ய வேண்டியது என்னவென்றால், நானாவித இரத்த பலி சங்கதிகளும் பிரமாணத்திற்கும் கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் நியாயங்களுக்கும் அடுத்த நானாவித வழங்கு சங்கதிகளும் தங்கள் பட்டணங்களிலே குடியிருக்கிற உங்கள் சகோதரரிடத்திலிருந்து உங்களிடத்தில் வரும்போது அவர்கள் கர்த்தருக்கு நேரா நிற நிரஸ்தராகாதபடிக்கும் உங்கள் மேலும் உங்கள் சகோதரர் மேலும் கடும் கோபம் வராதபடிக்கும் நீங்கள் அவர்களை எச்சரியுங்கள். நீங்கள் இப்படி செய்தால் நிரஸ்தராக மாட்டீர்கள். இதோ ஆசாரியனாகிய அமாரியா கர்த்தருக்கு அடுத்த எல்லா விஷயத்திலும் இஸ்மவேலின் குமாரனாகிய செபாதியா என்னும் யூத வம்சத்தின் தலைவன் ராஜாவுக்கு அடுத்த எல்லா நியாயத்திலும் உங்களுக்கு மேலான நியாயாதிபதிகள். லேவியரும் உங்கள் கைக்குள் உப உத்தியோகஸ்தராய் இருக்கிறார்கள். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள். உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். ஆமென். சிறிய அதிகாரம், ஆனால் பெரிய அர்த்தமுள்ள ஒரு அதிகாரம். கடந்த அதிகாரத்துல பார்த்தோம், ஆகாப் ராஜாவோடு சேர்ந்து கொண்டு இந்த யோசபாத் யுத்தம் பண்ண போனார். அந்த யுத்தத்துல யோசபாத் காப்பாற்றப்படுகிறார். ராஜ வஸ்திரம் தரித்து அவருடைய வண்டியில் உட்கார்ந்திருக்கும் போது அவரை நோக்கி எதிரிகளின் படை கொல்லுவதற்காக வந்தது. அந்த நேரத்துல யோசபாத் தேவனை மாத்திரமே நோக்கி கூப்பிட்டார். அவ்வளவு வீரர்கள் இருந்தும் அவருடைய கூப்பிடுதல் தேவனை நோக்கி மாத்திரமே இருந்தது. ஆண்டவர் அவரை விடுவித்தார். அதனால்தான் இந்த வசனம், இந்த அதிகாரம் ஆரம்பிக்கும் பொழுது சமாதானத்துடைய யோசபாத் எருசலேமுக்கு திரும்பினான் என்று ஆரம்பிக்கப்படுகிறது. தேவனுடைய பாதுகாப்பின் கரம் யோசபாத்தோடு இருந்தது. தேவன் பாதுகாப்புடன் யோசபாத்தை எருசலேமுக்கு திரும்பி வர செய்தார். யோசபாத் அவர் எதிர்பார்த்ததை விட தேவன் அவரை நன்மையாக காத்தார், நடத்தினார் என்பதை இதிலிருந்து நம்ம பார்க்கலாம். மரணத்திற்கு ஜஸ்ட் ஒரு படி தூரம்தான் தொலைவில் நின்று கொண்டிருந்தார் யோசபாத். ஆனால் தேவன் அவரை காப்பாற்றினார். நாமும் சில நேரங்கள்ல வெளியே போயிட்டு வரும் பொழுது இமைப்பொழுதில் ஏதாச்சும் நடக்கிறதுக்கு நடந்திருக்கலாம். ஆனால் தேவன் நம்மை காப்பாற்றுகிறார் கிருபையாக என்று நாம் பார்க்கிறோம். அவருடைய தகுதியை விட அதிகமான கருணையை யோசபாத் பெற்றார் என்று நாம் இங்க பார்க்கிறோம். தேவனுக்கு விரோதமாக ஆகாப்போடு சம்பந்தம் கலந்து, திருமணத்தில் சம்பந்தம் கலந்து உறவாடி தேவனுக்கு விரோதமாக செய்து தன்னுடைய மனசாட்சிக்கு விரோதமாக நடந்து நடந்தார் யோசபாத்.
ஆனாலும் தேவனுடைய பாதுகாப்பின் கரம் கிருபையாக மிகுந்த இரக்கத்தோடு யோசபாத்தின் மேல் இருந்தது. தேவன் தவறு செய்த ஒவ்வொரு முறையும், நாம் தவறு செய்யும் ஒவ்வொரு முறையும் உடனே தமது பாதுகாப்பை எடுத்துக்கொள்வதில்லை. அவர் இரக்கமுள்ளவராக, அதிக இரக்கமுள்ளவராக இருக்கிறார். நிறைய நேரங்கள் ஆண்டவருடைய பாதுகாப்பின் கரம் நம் நம் மேலிருந்து விலகுவது விலகுதுன்னா ரொம்ப கிருபையாக இரக்கமாக இருந்த பிற்பாடே அது விலகுது. பிலேயாம் எத்தனையோ தடவை ஆண்டவர் எச்சரித்தாரு, எச்சரித்தாரு, தடுத்தாரு, எவ்வளையோ வேணா போகாதன்னு சொன்னாரு. போனா பாலாக் ராஜாவுடைய அந்த வெகுமதி வெகுமதிகளுக்கு ஆசைப்பட்டு கழுதை பேசி தடுத்தது, தூதன் கண்ணுக்கு தெரிந்தாரு. போன இடத்துல சாபம் சொல்ல முடியல, ஆசீர்வாதம் தான் சொல்லப்பட்டது. இப்படி எல்லாம் இருந்த போதிலும் ஆண்டவர் எவ்வளையோ வாய்ப்பு தந்தாரு. ஆனால் அவன் மறுபடியும் திரும்பி வீட்டு வாசப்பட்டிக்கு வாசப்படிக்கு வரப்ப ராஜா கொடுத்த வெகுமதிகள் அவனோடு வந்தது. ஆனால் பரிசுத்த ஆவியானவரோ அவனோடு வரல. வாசப்படிக்கிட்டு வரப்ப விலகி சென்றாருங்க. அதே போல ஆண்டவர் உடனடியாக அவருடைய கிருபையை நிறுத்த மாட்டார், இரக்கத்தை நிறுத்த மாட்டாரு. மிகவும் அதிக இரக்கம் உள்ளவராக இருந்துதான் செயல்படுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகாப் போரில் கொல்லப்பட்டு ரதத்தில் வீடு திரும்பினான். இதுல ரதத்தில் வீடு திரும்பினான், ஆனால் கொல்லப்பட்டவனாக திரும்பினான். ஆனால் யோசபாத் எப்படி வீடு திரும்பினார்னு சொல்லப்படல. ஆனால் தேவ பாதுகாப்போடு. ஆனால் யோசபாத் ரதத்தில் இருந்தார். ஆனால் ஆண்டவரை கூப்பிட்ட மாத்திரத்திலே தப்பிக்கப்பட்டார். அதே ரதத்துல வீடு திரும்பினாரா என்னன்னு தெரியல. ஆனா தேவனுடைய பாதுகாப்பாக வீடு திரும்பினார். இதுதாங்க ஆண்டவரை உண்மையாக பற்றி கொள்ளக்கூடிய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரை உண்மையாக பற்றி கொள்ளாத பிள்ளைகளுக்கும். நான் ஒரு காரியத்தை கவனமா கேளுங்க. ஆகாப் கடவுளை அறிந்தவன், யெகோவா தேவனை அறிந்தவன், யெகோவா இவர்களெல்லாம் இஸ்ரவேலர்கள், ஆண்டவரோட பிள்ளைக, ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள். ஆனால் தேவனுக்கு விரோதமாக செயல்பட்டான். தெரிந்து, தேவனை பற்றி தெரிந்து விரோதமாக செயல்பட்டான். யார் தேவனை பற்றி நன்கு அறிந்து தேவனுக்கு விரோதமாக செயல்படுறாங்களோ அவர்கள் துன்மார்க்கர்கள். இந்த ஆகாப் துன்மார்க்கன்.
ஆனால் ஆண்டவரை அறியாதபடி, யாருன்னு தெரியாது, அறியாதபடி இருக்கிறாங்களே, அவர்கள் ஆண்டவர் எதுவும் செய்யறது இல்லைங்க. ஆண்டவர் அவர்களுக்கும் கிருபையுள்ளவராக தான் இருக்கிறாரு. ஆண்டவர் யாருக்கு எதிர்க்கிறாருன்னா ஆண்டவரை அறிந்தும் விரோதமாக இருக்கக்கூடியவர்களுக்கு தான். இந்த ஆகாப் ஆண்டவரை அறிந்து தேவனுடைய வம்சத்துல, அந்த இஸ்ரவேல் வம்சத்துல இருந்தவன். ஆனால் விரோதமாக செயல்பட்டதினால் ஆண்டவர் அவனுடைய துன்மார்க்கத்தின் நிமித்தமாக அவன் அழிக்கப்பட்டான். அழிக்கப்பட்டு மர மரித்து ரதத்துல திரும்பினான். ஆனால் யோசபாத்து சமாதானத்தோடு வீடு திரும்பினார். தேவன் அவருக்கு ஆகாப்புடன் கொண்ட உறவை குறித்து தீர்க்கதரிசியின் மூலம் கண்டிக்கிறார்கள். தீர்க்கதரிசியின் மூலம் பயங்கரமா கண்டிக்கிறாரு. நான் படிக்கிறேன் கேளுங்க. நம்முடைய தவறுகளை உணர செய்யப்படுவது ஒரு பெரிய கருணை. அந்த தீர்க்கதரிசி வந்து கண்டிக்கிறாரு, நீ செய்தது தப்பு, துன்மார்க்கனோடு நீ கை கொத்துட்ட, விக்கிராராதனைக்காரனோடு நீ கை கொத்துட்ட, கண்டிக்கிறாரு. இந்த கண்டிப்பை குறித்து வேத எழுத்தாளர்கள் இப்படியாக சொல்றாங்க, நம்முடைய தவறுகளை உணர செய்யப்படுவது ஒரு பெரிய கருணை. அவை காலத்திலே எச்சரிக்கப்படும் போது நாம் மன திரும்பி செயல்பட வேண்டும். சில நேரங்களில் நம்மளுக்கு உணர்த்தப்படுதுல, அந்த உணர்த்துதல் பெரிய பாக்கியம்ங்க. பரிசுத்தர் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, போராடிக்கிட்டு இருக்காரு உங்ககிட்ட எனக்கிட்டையும். ஆனால் எப்பொழுது அந்த உணர்த்துதல் நின்றுச்சோ பரிசுத்தானவர் பேசப்படலைன்னு அர்த்தம். அந்த உணர்த்துதல் இல்ல, நான் தவறு செய்தாலும் அது தவறுன்னு தெரிந்திருந்தாலும், உதாரணத்துக்கு விபச்சாரம் செய்வது தவறு, ஆனால் ஒரு கால ஆண்டவர் உணர்த்துறாரு, செய்யாத, அந்த மாதிரி பாவத்தை செய்யாத, போனோகிராஃபி பார்க்காத, பெண்கள் மேல் இச்சை வைக்காத, இப்படியாக உணர்த்தப்படும் பொழுது நாம் அதை மீறி மீறி செய்யப்படும் பொழுது ஒரு நேரம் வரும் பொழுது என்ன தப்பு? சாலமோனுக்கு நிறைய மனைவி இல்லையா? தாவீதுக்கு நிறைய மனைவி இல்லையா? தாவீது பிஸ் பிச்சோவாலை எடுத்துக்கொண்ட பொழுது ஆண்டவர் தாவீதை நேசிச்ச இப்படியாக பேச ஆரம்பிச்சிருவோம். காரணம் என்னன்னா பரிசுத்தவர் வேலை செய்யல. தீர்க்கதரிசி அனானியாவின் மகன் யெகூ பயங்கரமா எச்சரிக்கிறாரு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த அனானி அனானியாவும் ராஜாவால் நிறைய அடக்குமுறைக்கு ஆளான ஒரு உண்மையான தீர்க்கதரிசி நாம் பார்க்கிறோம். இவருடைய மகன் அவரும் ராஜாவை எச்சரிக்கிறார். அப்ப பாருங்க, தகப்பன் அனானியா தேவனுக்கு உண்மையான தீர்க்கதரிசியாக இருந்தார். அவருடைய மகனும் தேவனுக்கு யெகூவும் உண்மையான தீர்க்கதரிசியா இருக்கிறாரு. சோ தகப்பன் எப்படி நடக்கிறாரு வைத்துதான் பிள்ளைகளும் அதை பார்த்து வளர முடியுங்க. தகப்பன் ஒரு மூ உண்மையான முன்மாதிரியாக இருக்க வேண்டும். தேவனை நேசிக்கிற நீங்க தேவனை வெறுப்பவர்களுக்கு உதவ போலாமான்னு கேட்கிறாரு. அவர்களுடைய நட்பு கொள்ளலாமா? ஆண்டவர் யெகூவின் மூலியமாக யோசபாத்தின் மேல் இருந்த அதிருப்தியை வெளிப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய கோபம் உன்மேல் வந்தது என்று எச்சரிக்கிறாரு. ஆனாலும் மன திரும்பி ஆண்டவரோட சமாதானப்படு. காரணம் என்னன்னா, நீ நன்மையானவைகளை செய்திருக்கிற, உன்னுடைய நன்மை நினைவு கூறப்பட்டது. என்ன நன்மை? தோப்புகளையும் விக்கிரகங்களையும் எருசலேமை விட்டு அகற்றி போட்ட என்று சொல்றது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த அதிகாரத்துல நாளைக்கு நம்ம வாசிப்போம், எப்படி இவருக்கு ஆண்டவர் அந்நியர்களோடு சேர்ந்து யுத்தத்துக்கு போகாத, அது வேணான் என்று எச்சரித்த பொழுதும் போனனால வந்த விலைகள்னால அடுத்தது யுத்தத்தினாலதான் இவருக்கு பிரச்சனைகளே வரும். அது மாத்திரமில்ல, ஆகாப்புடைய வீட்டின் வீட்டாரின் நிமித்தமாகவும் இவர்களுடைய வீட்டிற்கு துயரம் வரும் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த யெகூ தீர்க்கதரிசி இவர் செய்த நன்மைகளையும் சுட்டி காட்டுறாரு என்று நாம் பார்க்கிறோம். உன்னிடத்துல நல்ல காரியங்கள் காணப்பட்டது தேவன், அதனாலதான் தேவன் உன்னை தள்ளிவிடவில்லை என்று இங்க சொல்றதை நாம பார்க்கிறோம். இந்த கருணைக்கு பதிலாக ஆண்டவர் உனக்கு கருணையாம் இன்னொரு வாழ்க்கையை தந்திருக்கிறாரு என்று சொல்றாரு. இதை கேட்ட யோசபாத் மன திரும்பி உடனடியாக போறாரு. இங்க ஒரு காரியத்தை பார்க்கிறோம். உடனடியாக போய் எருசலேம் முழுவதும் சீர்திருத்தத்தை கொண்டு வர்றாரு. இதை ஏற்கனவே அவர் செய்திருந்தாரு நம்ம பார்க்கிறோம். ஆனால் மறுபடியும் எப்படி ஏன் சீர்திருத்தத்தை எடுத்துட்டு வர்றாரு? அப்ப சீர்திருத்தம் கொஞ்சம் எங்கேயோ காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சா? ஆமா, யோசபாத் ஆகாப்போடு சம்மந்தம் கலந்தார்ல, தன்னுடைய மகனை கல்யாணம் பண்ணி வைத்து இப்படியாக சம்மந்தம் கலந்தார்ல. ஆகாப் ஜெசேபெல் ஒரு பாழான விக்கிர ஆராதனை ஒரு பெண், அந்த சம்மந்த கலத்ததின் மூலியமாக ஜனங்கள் பார்த்திருக்கலாம், ராஜாவே அந்நிய ராஜாவோடு சம்மந்தம் கலந்துட்டாரு. அந்த இன்ஃபுளுன்ஸ் எருசலேமை பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
அதை திருப்பியுமாக மறுசீரமைக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். எச்சரிக்கிறாரு தீர்க்கதரிசிகளை, ஆசாரியர்களை, உண்மையா நியாயம் விசாரிங்க, கர்த்தருக்கு பயந்து வேலை செய்யுங்கன்னு சொல்லி எச்சரிக்கிறார்கள். இப்படியாக அருமையாக இந்த அதிகாரம் எச்சரிக்கப்பட்டு மறுபடியும் சீரமைக்கப்பட்டது. எருசலேம் தேவனுடைய உண்மையான தொழுகை வருது. ஆசாரியர்கள் தேவனுக்கு உண்மையாக தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். நியாயாதிபதிகள் உண்மையா நீதியை நியாய நியாயம் தீர்க்க செய்கிறாங்க. யார் யார் கடவுளுக்கு விரோதமா செய்றாங்களோ நீதி அவர்களை நியாயம் தீருங்க, தேவனுக்கு நீங்க உண்மையாக நியாயம் தீர்க்க வேண்டும் என்று எச்சரித்து இந்த அதிகாரம் ரொம்ப அழகா முடிகிறது. கடைசி அந்த அதிகாரம் இப்படியா சொல்லுது, உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று. நீங்களும் நானும் கடவுளுக்கு உண்மையாக சாட்சியாக ஜீவிப்போம், உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வோம். ஜெபிப்போம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில் நாங்கள் படித்த இந்த நல்ல அதிகாரத்துக்கு நன்றி. தேவனுக்கு நாங்கள் சாட்சியாக உண்மையாக ஜீவிக்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து.